வணக்கம். அதிமுகவோட ஆட்சி காலத்துல சமூக அவலங்களை கண்டு மனம் கொதித்து அறச்சீற்றத்தை வெளிப்படுத்திய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், நடுநிலையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், அப்புறம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அப்புறம் ரொம்ப முக்கியமானவங்க கம்யூனிஸ்டுகள், இவங்கெல்லாம் இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எப்படா விதவிதமா முட்டு கொடுக்கலாம், திமுகவுக்காக எப்படி ஒத்து உதலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எல்லாரும் இப்ப அறிவாலயத்துல தான் இருக்காங்க. இப்போ எல்லாரோட முதன்மை நோக்கம், முதன்மை லட்சியம் திமுகவுக்காக கண்மூடித்தனமாக முட்டு கொடுப்பதுதான். எந்த எல்லைக்கு இறங்கிட்டாங்கன்னா, எவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா இறங்கிட்டாங்க அப்படின்னா, ஊழலுக்கு, ஊழல் பேர்வழிகளுக்கு, ஊழல் பெருச்சாளிகளுக்கெல்லாம் முட்டு கொடுத்து ஒத்து உதுறாங்க. இந்த நேரத்துல ஒரு முன்கதை சுருக்கத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கால சக்கரத்தை சுழட்டணும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி. அன்னைக்கு வந்து போக்குவரத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்துல போக்குவரத்து துறையில வந்து வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தோரு பேர்கிட்ட ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்குறார். நான் வந்து போக்குவரத்து துறையில வந்து ஓட்டுநர், நடத்துனர், மெக்கானிக் போன்ற வேலைகளை வாங்கி தர்றேன், அது காசு கொடு அப்படின்னு காசு வாங்குறாரு. அப்படி காசை வாங்கிட்டு இந்த எண்பத்தி ஒரு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தாரான்னா வேலை வாங்கி தரல. வேலை வாங்கி தராத போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அதை தேவ சகாயம்னு ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி மேல புகார் கொடுக்குறாரு. இவர் லஞ்சம் கொடுத்து வேலை கிடைக்கல அப்படின்னு புகார் கொடுக்குறாரு. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. எஃப்ஐஆர்ல வந்து செந்தில் பாலாஜி பேர் சேர்க்கப்படலை. அப்புறம் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து செந்தில் பாலாஜியோட அமைச்சர் பதவியும் பறிக்கப்படுது, கட்சி பொறுப்பும் ஜெயலலிதா அம்மையாரால பறிக்கப்படுது. இந்த தேவ சகாயம்னு அந்த காசை கொடுத்து ஏமாந்தவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போறார். சென்னை உயர்நீதிமன்றம் போன உடனே நீதிமன்ற வழிகாட்டலின்படி செந்தில் பாலாஜியோட சேர்த்து நாற்பது பேர் மேல வந்து வழக்கு போடப்படுது. வழக்கு போடப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல இங்க சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து உள்ள வருது. அப்புறம் வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து ஆஹ், காசு யார்கிட்ட வாங்கினாரோ யார்கிட்ட வாங்கினாரோ எல்லாத்தையும் காசை திரும்ப கொடுத்து சரி கட்டிடுறாரு, வழக்கை திரும்ப பெற வைக்கிறார். அதனால உயர்நீதிமன்றத்துல வந்து ஒண்ணும் இல்லாம வழக்கு போகுது. திரும்ப அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் போய் திரும்ப வழக்கு உயிர்ப்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை எல்லாம் சோதனை பண்ணி செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கைது பண்றாங்க.
இதுல என்ன சிறப்பு அம்சம்னா, செந்தில் பாலாஜி வந்து போக்குவரத்து துறையில வந்து நடத்துனர் பணிக்கு ஓட்டுநர் பணிக்கு காசை வாங்கிட்டு ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல குளித்தலை சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. அந்த பேசிய பேச்சு காணொலி சான்றாக இன்னைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. அதே போல மறைந்த ஐயா கருணாநிதி அவரு தன்னோட முகநூல் பக்கத்துல கேள்வி பதில் பகுதி போல இந்த செந்தில் பாலாஜியோட ஊழல் குறித்து அவர் இட்ட பதிவு இன்னைக்கு வரைக்கும் நீக்கம் செய்யப்படாம அப்படியே இருக்கு. இப்படி அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் பெருச்சாளி, ஊழல் பேர்வழின்னு ஸ்டாலினால கருணாநிதியால சொல்லப்பட்ட செந்தில் பாலாஜி திமுகவுல வந்த உடனே புனித தீட்சை பெற்று மனித புனிதராக மாறி அப்பழுக்கற்றவராக மாறிடுறார். இந்த சொல்லுவாங்கல்ல, பாஜக வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அந்த வாஷிங் மிஷின்ல வந்து அஜித் பவாரை போட்டு எடுத்த உடனே அவரோட ஊழல் கரையெல்லாம் போய் அவர் வந்து பரிசுத்தமா மாறிட்டாரு அப்படின்னு. அதே போல திமுக ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அந்த வாஷிங் மிஷின்ல செந்தில் பாலாஜியை போட்டு எடுத்த உடனே அவரோட ஊழல் கரையெல்லாம் போய் அவரு பரிசுத்தமா மாறிட்டார். இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கைது பண்ணாங்க. யாரு? செந்தில் பாலாஜி. அவர் போக்குவரத்து துறையில வந்து காசை வாங்கிட்டு வேலை போட்டு தரல, அதுல லஞ்சம் வாங்கினாருங்கிறதான் புகார். அதுல சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லித்தான் அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணுது. இதுதான் செய்தி. இதுல அமலாக்கத்துறை பழி வாங்கிருச்சு, அமலாக்கத்துறை பழி வாங்கிருச்சுன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக திமுக வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துது. திமுக நடத்துவதில் வந்து வியப்பு கிடம் இல்லை, அவங்க அப்படிதான். ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்துல கொஞ்சம் கூட கூச்சமோ தயக்கமோ இல்லாம கம்யூனிஸ்டுகள் பங்கேற்றாங்க. கம்யூனிஸ்டுகள், எந்த கம்யூனிஸ்டுகள்? பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை படைப்போம், நாங்க சுரண்டலை எதிர்ப்போம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்று பேசுறாங்க. உண்மையிலேயே இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஊழல்னா லஞ்சம் கொடுப்பதும் ஊழல் தான், லஞ்சம் வாங்குவதும் ஊழல் தான். இதுல லஞ்சம் கொடுத்ததும் குற்றம் தான். ஆனா பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு வகைப்படுத்தினா, இந்த விவகாரத்துல வகைப்படுத்தினா செந்தில் பாலாஜிட்ட காசை கொடுத்து ஏமாந்தாங்கல்ல எண்பத்தோரு பேர், அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க. நியாயமா பேசணும் அப்படின்னா, குறைந்தபட்சம் பேசணும்னா கம்யூனிஸ்டுகள் அந்த எண்பத்தோரு பேருக்காக பேசியிருக்கலாம். ஆனா எண்பத்தோரு பேருக்காக பேசினா அறிவாலயத்துல வந்து படியிறக்க மாட்டாங்கல்ல. அதனால செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக நடந்த ஆர்ப்பாட்டத்துல கூச்சம் என்பது துளி கூட இல்லாது கலந்து கொண்ட ஆட்கள் இந்த கம்யூனிஸ்டுகள். அன்னைக்கு கலந்துகிட்டு அதுல பேசினாங்க.
இது வந்து இந்த கம்யூனிஸ்டுகளோட இன்னைக்கு இன்னைக்கு லட்சணத்தை காட்டுது. இப்ப சமகாலத்துக்கு வருவோம். கடந்த மார்ச் மாசம் வந்து டாஸ்மாக் தொடர்புடைய இடங்கள்ல, டாஸ்மாகோட தலைமை அலுவலகம் வந்து எழும்பூர்ல இருக்கு, அப்புறம் குடோன் வந்து அம்பத்தூர்ல இருக்கு, அப்புறம் இன்ன பிற இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்ணுது. சோதனை பண்ணிட்டு வந்து ஒட்டுமொத்தமா வந்து ஆயிரம் கோடி அளவுக்கு இதுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுது. இதுல இந்த மது தொடர்பான முறைகேடுங்கிறப்ப இந்திய அளவுல கவனம் பெறுது. ஏன்னா இன்னைக்கு வந்து நாம் பேசி கொண்டிருக்கிற இந்த சமயத்துல இங்க ஆந்திராவில வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேல இதே போல மூவாயிரம் கோடி ஊழல், மதுபான மதுபான தொடர்புடைய இதுல வந்து மூவாயிரம் கோடி ஊழல் அப்படின்னு அங்க புகார் இருக்கு. இங்க டெல்லியில கெஜ்ரிவால் வந்து இதே போல மது மதுபான கொள்முதல் முறைகேடு இந்த வழக்குல, இந்த ஊழல் வழக்குல சிறைக்கு போயிட்டு வந்துட்டாரு. அது போல வந்து ஆட்சியை இழந்துட்டார், இதன் விளைவாக ஆட்சியை இழந்துட்டாரு, கட்சி இன்னைக்கு பிளவுபட்டுருச்சு. அப்புறம் வந்து தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா அவங்களும் இதே மதுபான கொள்முதல் முறைகேடு வழக்குல சிறைக்கு போயிட்டாங்க. அப்ப இங்கேயும் மதுபான கொள்முதல் முறைகேடு இது தொடர்பான வழக்குங்கிறப்ப இந்திய அளவுல கவனம் பெறுது. இதுல இதுல வந்து என்ன புகார் அப்படின்னா, ஏற்கனவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். இப்ப நாற்பதாயிரம் கோடி நாற்பத்தையாயிரம் கோடி வந்து இதுல வருமானம் வருதுன்னா, இதே போல இதுக்கு இணையாக இதுக்கு இணையாக நாற்பத்தையாயிரம் கோடி பணம் வந்து வெளில புழங்குது, அது சட்ட விரோதமா புழங்குது, அது கணக்குக்குள்ள வரவே மாட்டேங்குது அப்படின்னு. இதுல ஆயிரம் கோடி முறைகேடு இருந்தப்ப நாம என்ன சொன்னோம், ஆயிரம் கோடிங்கிறது ரொம்ப குறைவு, ரொம்ப குறைச்சு சொல்றாங்க, குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இங்க மது போத்தல், அந்த மது பாட்டில வாங்குறப்ப ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபான்னு கூடுதலாக காசு வசூலிக்கப்படுது, கூடுதலாக காசு வசூலிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த பாறை ஏலத்துக்கு வர்றது, அப்புறம் டெண்டர் விடுறது, எங்கேருந்து மதுபானத்தை கொள்முதல் பண்றது, இது எல்லாத்துலயும் பயங்கர கமிஷன், பயங்கர காசு. அப்ப இது எல்லாத்துலயும் ஊழல் நடக்குது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. இப்ப இந்த ஊழலை அடிப்படையா வச்சுதான் அமலாக்கத்துறை வந்து இப்ப விசாகன்னு அந்த டாஸ்மாகோட மேலாண் இயக்குனரை வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போச்சு, அவர் வீட்டுல சோதனை பண்ணுச்சு. இந்த நகர்வு எல்லாமே இந்த ஊழலை அடிப்படையா வச்சுதான். இதுல என்ன சொல்லலாம் அப்படின்னா, அமலாக்கத்துறையோட செயல்பாடுகள்ல பாரபட்சம் இருக்கு அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. ஆமா, அமலாக்கத்துறையோட செயல்பாட்டுல பாரபட்சம் இருக்கு, அதுல அரசியல் இருக்கு, அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு, அவங்க பழி வாங்குறாங்க. என்ன பழி வாங்குறாங்க அப்படின்னா, பாஜக இருக்கவங்க என்ன ஊழல் பண்ணாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பாஜக இருக்கக்கூடியவங்க இல்ல பாஜக கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க ஊழல் பண்ணா கண்டுக்க மாட்டேங்குது அமலாக்கத்துறை. அதே சமயத்தை எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல மட்டும்தான் இவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுல எதிர்கட்சியை சேர்ந்தவங்களை கைது செய்வது போலவே, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க எடுப்பது போலவே, நீங்க என்ன பண்ணுங்க, பாஜகவை சேர்ந்தவங்களையும் பாஜக கூட்டணி சேர்ந்தவங்களையும் இதே போல நடவடிக்கையை உட்படுத்துங்க, எல்லாரையும் சரிசமமா அணுகுங்க அப்படின்னு அமலாக்கத்துறையை நாம் விமர்சனம் செய்யலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்தமா அமலாக்கத்துறை சரியா இல்லைங்கிறத காரணமா காட்டி இந்த டாஸ்மாக் வந்து பரிசுத்தமா அப்பழுக்கிட்டு இயங்குவது போல, செந்தில் பாலாஜி நியாயவான் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த senthil vel, செந்தில்வேல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவன் காசு கொடுத்தா எப்படி வேணா குறைப்பான். ஜீவ சகாப்தன் அதை சொல்லவே தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமா உருட்டுவாப்புல அவரு. ஜென்ராம் அவன்லாம் பெரிய மனுஷனே கிடையாது, அப்படிப்பட்ட ஆள். இவங்க எல்லாம் அப்படிதான், இவங்க எல்லாம் என்ன சொல்றது, நிலைய வித்வான்கள், அறிவாலயத்து அல்லக்கைகள், அதுக்காக கூவாங்க. இதுக்கு வியப்பு கடம் இல்லை. ஆனா அந்த கம்யூனிஸ்டுகளுக்கு, கேடுகட்ட கம்யூனிஸ்டுகளுக்கு என்னாச்சு? இந்த டாஸ்மாக் முறைகேடுல தொலைக்காட்சி வாதங்களை பார்க்குறப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அண்ணன் லெனின் அவர் அப்படி முட்டு கொடுத்து பேசுறாப்புல. அப்புறம் ஐயா கனகராஜ் சிபிஎம் அவரும் முட்டு கொடுத்து பேசுறாப்புல. அதுக்கு என்ன வாதங்களை வைக்கிறாங்கன்னா, நீங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா வந்து கூடுதலா காசு வாங்கினதா சொல்றீங்க. இப்ப எல்பிஜி கேஸ் இருக்கு, கேஸ் சிலிண்டர் இருக்கு, கேஸ் சிலிண்டரை வீட்டுல கொண்டாந்து வைக்கிறாங்கன்னா அவன் கொண்டாந்து வைக்கிறப்ப வந்து பத்து ரூபா கூடுதலா காசு வைக்கிறேன். அப்ப நாட்டுல வந்து முப்பது கோடி தொடர்பு இருக்கு, கனெக்ஷன் இருக்கு. அப்ப ஒரு சில ஒரு ஒரு இணைப்புக்கு வந்து பத்து ரூபா அப்படின்னு பார்த்தா எவ்வளவு ஊழல் வருது? அப்ப அதே போல இதையும் பா பார்க்கணும். அதை ஊழல்னு சொல்ல முடியுமா? அது ஊழல் இல்லைன்னா இதுவும் ஊழல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறாங்க. இந்த கேஸ் சிலிண்டரை தூக்கி கொண்டாந்து வைக்கிறான்னா தூக்கி கொண்டாந்து அவன் அங்க ரோட்ல இருந்து சாலையில இருந்து இல்ல வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு அவன் கூடுதலா பத்து ரூபா வாங்குறேன். அது வந்து அந்த காசு நேரடியா வந்து அந்த அமைப்புக்கு போடுறதில்லை, இவன் வாங்கிக்கிறான். இது கூட கட்டாயம் இல்லை, இல்லை நான் கொடுக்க மனம் இல்லை, நானே எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு காசு கொடுக்காம கூட தவிர்த்து போயிடலாம். இப்ப நம்ம ரேபிட்டோ இல்ல ஓலா இல்ல ஊபர்ல போறோம் அப்படின்னா அவங்க இருபது ரூபா முப்பது ரூபா காசு வந்து கூடுதலாகிறாங்க. அது அது நடக்குது. அப்புறம் பேருந்து பதிவு பண்ண போறப்ப நம்ம பேருந்து நிலையத்துக்கு கோயம்பேடு பேருந்து நிலையமோ இல்லை திருச்சி பேருந்து நிலையமோ அங்க ஆள் நிற்பாங்க, சென்னை சென்னை நிற்பாங்க, இங்கெல்லாம் திருச்சி திருச்சி நிற்பாங்க கோயம்பேட்டில். அப்ப நம்ம ஒரு பயணச்சீட்டை பதிவு பண்ண போனோம்னா பத்து ரூபா இருபது ரூபா காசு கூடுதலாக கேட்பாங்க. சாப்பிட்ற உணவகத்துக்கு போனோம்னா பத்து ரூபா டிப்ஸ் கேட்பாங்க. இது எல்லா இடத்தையும் இருக்குது. ஆனா இங்க இங்க டாஸ்மாக்ல என்னன்னா, இங்க வந்து ஒரு பாட்டில் பாட்டிலில் வந்து எம்ஆர்பி மேக்ஸிமம் ரிட்டைல் பிரைஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை விட கூடுதலா விலை வச்சு அந்த காசை கணக்கில் வராம அந்த காசை அப்படியே அரசாங்கத்தை சார்ந்த அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளருக்கும் போகுது. இங்க வந்து கூடுதலா வந்து காசு வாங்கிக்கிறேன், ஓலாவோ ஊபரோ இல்லை வந்து ஹோட்டல்ல சர்வரோ டிப்ஸுங்கிற பேர்லையோ காசு கூடுதலா வாங்கிக்கிறேன். இப்ப கேஸ் சிலிண்டர் போட வர்றவனும் அவன் கூடுதலா அவன் கொண்டாந்து தூக்கி கொண்டாந்து இறக்குறாங்கிறது தான் காசு வாங்குறேன். ஆனா இங்க ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபான்னு கூடுதலா விலை வைக்கப்பட்டு அந்த காசு கணக்கிலே வராம அது வந்து ஊழலாக பெரிய தொகையா மாறுது. அது அதிகாரிகள் மட்டத்திலேருந்து இங்க தலைமை பீடம் வரைக்கும் பகிர்ந்தளிக்கப்படுது.
இது நடக்குது. இந்த ஊழலை வந்து அப்படியே மடைமாற்றம் பண்றதுக்கு திமுக காரங்களை விட கம்யூனிஸ்ட்கள் கேவலமா முட்டுடுக்கிறாங்க. அப்புறம் அமலாக்கத்துறையோட செயல்பாடு தெரியாதா? அமலாக்கத்துறை வந்து இங்க வந்து ரெண்டு விவசாயியை மிரட்டுச்சு, இங்க வந்து லஞ்சம் வாங்கினாங்க அப்படிங்கிறாங்க. உண்மை. அமலாக்கத்துறை வந்து அப்புளு கட்டுற அமைப்பெல்லாம் இல்லை. அங்கேயும் அயோக்கியத்தனம் நடக்குது, அரசியல் நடக்குது, உள்நோக்கம் இருக்கு, பழிவாங்கல் நோக்கம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, ஏன் தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ உட்பட எல்லாமே எல்லாமே பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் செயல்படுது. எல்லாம் மத்திய அரசோட பாஜக அரசோட ஏவல் பிரிவுகளாக தான் செயல்படுது, மாற்று கருத்து இல்லை. அமலாக்கத்துறை வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்படுதுங்கிறதுனாலேயே, அவன் வந்து ஏவல் படையா செயல்படுறாங்கிறதுனாலேயே செந்தில் பாலாஜி யோக்கியமானா மாறிட மாட்டார். டாஸ்மாக் முறைகேடு இல்லைன்னு ஆயிராது. இப்ப அமலாக்கத்துறை வந்து விசாரணை அமைப்பு வந்து மோசமா இருக்கு, அப்பழு கட்டதா இல்லை, அங்க வந்து மோசமா இருக்கு, நிர்வாக சீர்கேடு இருக்குன்னா உண்மை. இப்ப இந்த இந்த வரையறை எடுத்துக்கிட்டோம்னா இங்க எந்த விசாரணை அமைப்பு வந்து பரிசுத்தமா இருக்கு? tamilnadu காவல்துறை எவ்வளவு மோசமா சீர்கெட்டு போயிருக்குது. tamilnadu காவல்துறை முழுக்க முழுக்க லஞ்சத்துல, ஊழல்ல, நிர்வாக சீர்கேட்டுல, முறைகேடுல ஊறி போய் கிடக்குது. காவல்துறை, சிபிசிஐடி, இங்க எல்லாமே எல்லா விசாரணை அமைப்புகளும் அப்படித்தான் இருக்கு. அப்ப இந்த காவல்துறை இன்னைக்கு வந்து லஞ்சம் ஊழல்லாம் இருக்கு, நிர்வாக சீர்கேடு இருக்கு, முறைகேடு இருக்குறதுனால காவல்துறையால கைது செய்யப்படுற ஒருத்தருக்கு எப்படி நியாயம் கற்பிக்க முடியாதோ, இந்த காவல்துறை யோக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையால கைது செய்யப்படுற ஒரு குற்றவாளிக்கு எப்படி நியாயம் கற்பிக்க முடியாதோ, அதே போல அமலாக்கத்துறை அப்பழுக்கற்ற அமைப்பாக இல்லாம அது அயோக்கியத்தனத்தோடு செயல்படுங்கிறதுனாலேயே அமலாக்கத்துறையால கைது செய்யப்படுற, விசாரணை விசாரணைக்கு உட்படுத்தப்படுற இவங்க யாருக்கும் நியாயம் கற்பிக்க முடியாது. அமலாக்கத்துறை பழிவாங்குன்னு சொல்லு, அயோக்கியத்தனம் பண்றான்னு சொல்லு, அரசியல் பழிவாங்கல் செய்ய செயல் ஈடுபடுறான்னு சொல்லு, நான் ஏற்கிறேன். ஆனா செந்தில் பாலாஜி யோக்கியவான்னு சொல்லாது. டாஸ்மாக் நிர்வாகம் வந்து முறைகேடு இல்லாம சரியா இயங்குது, வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையோடு இயங்குதுன்னு சொல்லாது, அது அயோக்கியத்தனம். அப்ப அமலாக்கத்துறை பழிவாங்குது, இங்க பாஜக பழிவாங்குது அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. இதே வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ இல்ல மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐயோ இவங்க நினைச்சா நல்லக்கண்ணையா வீட்டுல விசாரணையை போட்டு இல்ல சோதனையை போட்டு விசாரணைங்கிற பேர்ல ஐயா நல்லக்கண்ணுவை கூப்பிட்டு அவரை சிக்க வைக்க முடியுமா? அவரை கைது பண்ண முடியுமா? மறைந்த சங்கரையா அவர் வீட்டுல விசாரணை பண்ணி சோதனை பண்ணி அவரை வழக்குல சிக்க வைக்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா அவங்க மடியில கணம் இல்லை, வடியில பயம் இல்லை, அவங்க அப்பழுக்கற்ற தலைவர் பெருமக்கள், இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா செந்தில் பாலாஜி யாரு? இந்த செந்தில் பாலாஜிக்கு முட்டு கொடுக்க வர்றீங்களே எப்படி? எனக்கு இதுல மத்தவன் எல்லாம் முட்டு கொடுக்க வரதுலாம் பிரச்சனை கிடையாது. கம்யூனிஸ்ட்ல வர்றாங்க முந்திக்கிட்டு.
அண்ணன் லெனினும் ஐயா கனகராஜும் பாக்குறப்ப அப்படி பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல தஞ்சாவூர் அரவக்குறிச்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொது தேர்தல். அந்த சட்டமன்ற சட்டமன்ற பொது தேர்தல்ல அரவக்குறிச்சி தஞ்சாவூர்ல ரெண்டு தொகுதியில மட்டும் தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. ஏன்னா காசு கொடுக்கப்படுது அப்படின்னு காரணம் சொல்லி. தஞ்சாவூர் அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சியில காசு கொடுத்தா குற்றம் சாட்டப்பட்டது அதிமுக, அதிமுகவோட வேட்பாளர். அன்னைக்கு அன்புநாதன் அப்படிங்கிற ஒரு ஆளு பினாமி, அவன் வீட்டுல பண மதிப்பிழப்பு கொண்டு வரப்பட்ட சமயத்துல அந்த அன்புநாதன் வீட்டுல கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான பணம் எடுக்கப்படுது அன்னைக்கு. இதே போல ஆஹ் அமலாக்கத்துறையால் நினைக்கிறேன், அப்படி பணம் எடுக்கப்படுது. அப்படி அன்புநாதன் வீட்டுல பணம் எடுக்கப்படுது. அந்த அரவக்குறிச்சியில வந்து வாக்கு காசு அதிமுக கொடுத்ததா சொல்லி தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. அன்னைக்கு அன்புநாதன் இருந்தான்ல, அவன் யாருக்கு பினாமியா இருந்தான்? அரவக்குறிச்சியில வாக்கு காசு கொடுத்த அதிமுக வேட்பாளர் யார்? இதே செந்தில் பாலாஜி. இதே செந்தில் பாலாஜி. அன்புநாதன் வந்து யாருக்கு பினாமியா செயல்பட்டான்னா இதே செந்தில் பாலாஜி. அரவக்குறிச்சியில வாக்கு காசு கொடுத்து தேர்தல் தள்ளி வைக்க காரணமாக அமைந்த அதிமுகவோட வேட்பாளர் யாருன்னா இதே செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜிக்கு எப்படா வெக்கம் இல்லாம முட்டு கொடுக்குறீங்க, ஒத்து ஊத்துறீங்க? கேவலமா இல்ல? பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம், நாங்க வந்து சுரண்டலை எதிர்ப்போம், எல்லோருக்கும் எல்லாம் சோசலிச நாடு படைப்போம் அப்படிலாம் சொல்லிவிட்டு Karl Marx, Lenin, Stalin, Engels Engels Ingersoll, Engels அப்படிலாம் பேசிவிட்டு கடைசியில கடைசியில வந்து செந்தில் பாலாஜி முட்டு கொடுக்கறதுலாம் என்னன்னு சொல்றது? இந்த ஆட்சியும் அதிகாரமும் வீழ்கிற போது இவங்க மட்டும் வீழ மாட்டாங்க. இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்து துட்டு வாங்கி பிழைக்கக்கூடிய இந்த சில்லறை பேர்வழிகளும் செல்லா காசாக மாறி போவாங்க. இது கட்டாயம் நடக்கும்.